நாங்கள் இன்றைக்கு இந்த ஊடக சந்திப்பை வைக்கிறோம். எங்களுக்கு தெரியும், மே ஒன்றாம் தேதி சந்தலு குமாரசிங் என்றவர் பண்டாரநாயக்க ஏர்போர்ட்டில் வச்சு ஒரு வீடியோ ஒன்று அவுட் பண்ணினார். அப்போ அந்த வீடியோவில் நாங்கள் பார்த்த ஒரு விடயம் என்னென்றா, ஸ்ரீலங்காவுக்கு வார முப்பது நாள் முப்பது நாள் டூரிஸ்ட் வீசாக்கானது இந்தியா ஒரு விஎஃப்எஸ் குளோபல் என்ற ஒரு ப்ரைவேட் கம்பெனிக்கு பாரம் கொடுத்திருக்கிறாங்க. அதை தான் அன்றைய தினம் ஹெட்லைனாக ஆகுது. அதே மாதிரி தான் எங்களுக்கு தெரியும், நேற்றைய முந்தின தினம் டிரான் அலஸ் வந்து அதுக்கு செல்லியிருந்தார். ஏர்போர்ட்டில் வந்து ஒரு ரஸ்தியாதுக்காரமாய் நடந்து கொண்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி தான் இன்னொரு கூட்டம் அப்படி என்றால் இந்த வீசா ஆஃபீஸர்ஸ் எல்லாம் இந்த படம் ஒன்று காட்டினாங்க, ஒரு ரஸ்தியாதுக்காரன். இனி நாங்கள் இன்றைக்கு இந்த ப்ரெஸ்ஸை வைக்கிற காரணம் வந்து அந்த டிரான் அரஸ் அலஸ் செல்கிற அந்த ரஸ்தியாதுக்காரனும் அந்த வீசா ஆஃபீஸர்ஸ்மார் காட்டின படத்தை பற்றியும் தான். இந்த படம் என்னென்றா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் இருபத்தி மூணாம் தேதி ஒரு கேபினட் பே கேபினட்டுக்கும் செல்லாமல், இந்த நாட்டின் பாராளுமன்றத்துக்கும் தெரியாமல், இந்த நாட்டு மக்களுக்கும் தெரியாமல் இந்த டூரிஸ்ட் வீசாவில் வர ஃபாரினர்ஸுக்கு வீசா கொடுக்குற உரிமையை வந்து இந்த ரணில் ராஜபக்ச இந்த கூட்டணி கொடுத்திக்குது ப்ரைவேட் கம்பெனி ஒன்றுக்கு. இது நாட்டு மக்களுக்கு தெரியா. அதே மாதிரி தான் ஐம்பது டாலருக்கு ஈந்தது வந்து நூற்றி அஞ்சு டாலர் ஆக்கிக்கிறாங்க ரேட்டை கூட்டி. நாங்கள் இந்த நாட்டு மக்களுக்கு செல்கிறோம் ஈதான். இந்த நாட்டு மக்கள் இவங்களுக்கு எதிராக வரப்போ போகல இவங்க என்ன செய்கிறாங்க, நாட்டு மக்களோட வாயை பொத்த பார்க்குறாங்க. எங்களுக்கு தெரியும், சந்தலு குமாரசிங்கைய போலீஸுக்கு வர சொல்லிக்கிறாங்க ஸ்டேட்மெண்ட் ஒன்று எடுக்கிறதுக்கு. அப்போ இது வைரலாக இந்த நாட்டு மக்களுக்கு தெரிய வந்து அப்போ இன்னமும் இந்த ஸ்டேட்மெண்ட் ஒன்று என்ன எடுக்கக்குது நான் கேட்குறேன் இந்த போலீஸுக்கு. ஏண்டா எவ்வளோ சாதக சாட்சிகள் ஏற்கனவே தே கே கிடைச்சிக்குது இந்த விடயத்தை பற்றி. அப்போ இவங்க பார்க்குறாங்க, இப்படி போலீஸுக்கு கூப்பிட்டு பயங்காட்டி இந்த நாட்டு மக்கள் இவங்களுக்கு எதிராக பேசுகிறத நிப்பட்டேலுமாண்டு. அதே மாதிரி தான் நாங்கள் நாட்டு மக்களுக்கு செல்வோம். இவங்க எந்த நேரமும் செல்றை ப்ரைவேட்டைசேஷன் பண்ணணும், அரசாங்க உத்தியோகர்கள் வேலை செய்கிறல்லன்றதை தான் காட்ட பார்க்குறாங்க. ஆனால் எங்களுக்கு தெரியும், அழகான முறையில் எங்களோட ஸ்ரீலங்காவில் இருக்கிற இமிகிரேஷன் ஆஃபீஸர்ஸ் மார்கள் இந்த நடவடிக்கையை செஞ்சு கொண்டு வராங்க. அதே மாதிரி எங்களுக்கு டெக்னிக்கல் சப்போர்ட்டும் மீஞ்சி. ஆனால் இந்த டீல் உள்ளுக்கால இவங்க செல்கிறாங்க, இல்லை எங்களை விட இந்த ப்ரைவேட் கம்பெனிக்கு தான் டெக்னாலஜி இருக்கிறேன்னு கொடுத்தே தான் இன்றைக்கு அவங்களுக்கு செஞ்சு கொள்ள இல்லாமல் போலின் கூடியாவி மக்களை ரிஜெக்ட் பண்ணுற இந்தியாவில் உள்ள நபர்களே கேட்குறாங்க, நீங்கள் எப்படி ப்ரைவேட் ஒருத்தரை நான் இந்தியன்காரன் என்றால் நீங்கள் எப்படி என்னைய ரிஜெக்ட் பண்ணுவீங்க, நீங்கள் கவர்மெண்ட்டா, கவர்மெண்ட்டுக்கு சம்பந்தமாக என்ற கேட்குற அளவுக்கு இனி அதே மாதிரி தான் எங்களுக்கு தெரியும். இதுக்காக இன்றைக்கு அரசாங்கம் வந்து மக்கள் பேசுகிறது நிப்பட்ட பார்க்குறாங்க. நாங்கள் நாட்டு மக்களுக்கு செல்வோம், இன்னொரு அஞ்சு மாதம் தான் நீக்குது இந்த ரணில் ராஜபக்ச டிரானாங்கட கூட்டணி முடிக்கிறதுக்கு. நாட்டு மக்களுக்கு அதே மாதிரி நாங்கள் செல்வோம். நிறைய விஷயம் எங்களுக்கு தெரியும். இதுக்கு முந்தி இவங்க ரஸ்தியாதுக்காரன் சென்ன எங்களுக்கு இல்லாட்டி நாங்கள் கொமிஸ் எடுத்துக்கொண்டு இதை பேசுகிறோம் என்று என்னத்தை சென்னாலும் நாங்கள் யாரும் இவங்களுக்கு பயம் இல்லை என்றால் எங்களுக்கு தெரியும். இதுக்கு முந்தி சமூக சோஷியல் மீடியா ஆக்ட் ஒன்று கொண்டாந்து இந்த நாட்டு மக்கள் பேசுகிறத நிப்பட்ட பார்த்தாங்க. அதே மாதிரி தான் எங்களுக்கு தெரியும் தீவிரவாத சட்டம் என்று ஏடிஏ பிடி என்ற ஒவ்வொரு புதிய புதிய சட்டங்கள் கொண்டார ட்ரை பண்ணினாங்க. ஆனால் நாங்கள் எல்லாம் புதிய சிறகுகள் அமைப்பு. அதே மாதிரி தான் இந்த நாட்டின் ஈக்கக்கூடிய நிறைய பேர் அதுக்கு எதிராக பேசி இவங்களுக்கு அந்த செயல்களை செய்ய விடாமல் செஞ்சோம். அதே மாதிரி தான் நாங்கள் டிரான் அலசுக்கு நினைவு காட்டுறோம். நீங்கள் சென்ன அந்த ரஸ்தியாதுக்காரன் அந்த இமிகிரேஷன் ஆஃபீஸர்மார் படம் காட்ட போனவங்க தான் இன்றைக்கு மறுபடியும் அந்த நூற்றி அஞ்சு ரூபாய்க்கு ஈந்ததை மக்களுக்கு விலை குறைச்சி வீசா ஃபீஸை குறைச்சிக்குது. அதே மாதிரி தான் அந் அவங்க தான் இன்றைக்கு நீங்கள் எடுக்கிற இருபத்தஞ்சி டாலர் கொமிஷன் நிப்பட்டிக்குது. அதே மாதிரி தான் மிச்சம் மூணு மூணு கியூ தான் ஈந்தி இன்ச்சு ஃபஸ்ட்டுக்கு வீசா கொடுக்குறது. ஆனால் இன்றைக்கு அது ஆறு கியூ ஆக்கிக்குது. இனி இன்னமும் உங்களோட இந்த படம் போய் ஷோ இந்த கலர்ஸ் மக்கள்கிட்ட வேவாது. அதே மாதிரி தான் நாங்கள் நாட்டு மக்களுக்கு செல்வோம். அநீதிக்கு எதிராக நீங்கள் பயம் இல்லாமல் பேசுங்க. ஏனென்றால் நாங்கள் நிறைய பேர் இருக்கிறோம் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு. எங்களுக்கு தெரியும் இதுக்கு முந்தி நாரம்மலையர் ஒரு ஷூட் அவுட் நடந்துச்சு, அது சோஷியல் மூ மீடியா மூலியமாக தான் வெளிவந்துச்சு. அதே மாதிரி தான் எங்கட எங்களுக்கு பெட்ரோல் கேஸ் தின்ன இல்லாமல் ஆக்கின ராஜபக்சேங்க போர்ட் சிட்டி பார்க்குறதுக்கு கப்பல் எடுத்து கொண்டு போய்த்து நடு கடலில் இருந்து கொண்டு மக்கள்கிட்ட சல்லி செலவழிச்சு கொண்டு பாட்டி போட்டு போர்ட் சிட்டி அவங்க பார்க்குறதும் இந்த சோஷியல் மீடியா மூலியமாகத்தான் வெளிவந்தது. அதே மாதிரி தான் எங்களுக்கு தெரியும் சின்ன போலீஸ்காரவங்க இந்த நார்மல் டிராஃபிக்கில் ஈக்க போக போகல இவங்களோட கூட்டாளி மாதிரி குடிச்சு போய்த்து ட்ரிங்க் அண்ட் டிரைவ் குடிச்சு போக போகல இன்றைக்கு சில போலீஸில் இருக்கிற ஆட்களும் இந்த சோஷியல் மீடியாவில் தான் பப்ளிசிட்டி பண்ணி அவங்க இன்டர்டிக் ஆகாமல் அவங்க ட்ரான்ஸ்ஃபர் ஆகாமல் அவங்களோட ஜொப்பை காப்பாற்றி கொள்வதும் இந்த அநியாயத்துக்கு எதிராக பேசித்தான் இனி நாங்கள் இந்த ரணில் ராஜபக்ச கூட்டணிக்கு செல்லுவோம். இன்னும் ஒரு அஞ்சு மாதம் தான் ஈக்குது. அதே மாதிரி தான் நாங்கள் இந்த நாட்டு மக்களுக்கு செல்லுவோம். இன்னொரு அஞ்சு மாதம் நாங்கள் இதே மாதிரி பிடிச்சி கொண்டு போவோம். இந்த அநீதிக்கு இவங்களோட அராஜகத்துக்கு எதிராக கட்டாயமாக வெற்றி ஈக்குது. இன்னொரு அஞ்சு மாதத்துக்கு போகிறோம். நன்றி, வணக்கம்.